தெரியாது. ஒருங்கிணைந்த மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளராக பதினேழு தொகுதிக்கும் ஒருங்கிணைந்த மாவட்ட துணை செயலாளராக அன்றைக்கு வி பி அகிலன் அவர்கள் விருகம்பாக்கம் பகுதியிலே மெயின் ரோடில் அவர் இல்லம் இருக்கிறது. அவர் ஏழாவது ரோடில் அங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறார். தலைவர் அவரை அழைத்து மேடையில் அமர்ந்த வைத்து பேச வைத்த பெருமை அண்ணன் தளபதிக்கு ஒவ்வொரு தொண்டனையும் நேரடியாக தெரியும். ரெண்டு நாளைக்கு முன்ன தாம்பரத்திலிருந்து வே ராஜேந்திரன் என்ற ஒரு கழகத்தோழர் தாம்பரத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் இருக்க அத்தனை பேருக்குமே வே ராஜேந்திரனை தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. இயக்கத்தின்பால் மிகவும் பற்றுக்கொண்டு எனக்கு தெரிந்து கருப்பு சிவப்பு வேஷ்டியை தவிர வேற எந்த வேஷ்டியும் அவர் கட்டியிருக்க மாட்டார். அந்த அளவிற்கு இயக்கத்தின் மீது பற்று கொண்டவர். எண்பத்தி ஆறிலே நகரமன்ற உறுப்பினராக இருந்தார். இன்றைக்கு சுகர் அதிகமாகிவிட்ட காரணத்தினால் ஒரு கண்ணுக்கு ஆபரேஷன் பண்ணி இரண்டாவது கண்ணுக்கு ரெண்டு கண்ணுமே இப்ப தெரியாத ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது. நான் ரெண்டு நாளைக்கு முன்பாக எங்க இல்லத்துக்கு வந்து என் பேரன் போய் தலைவரை பார்க்கணும்னு சொல்றாரு. முதல் வருஷம் முடியுது, நீ தேதி வாங்கி கொடுத்தாதான் ஆச்சுன்னாரு. நான் சட்டமன்றத்துக்கு கிளம்பினே இருந்தேன். உடனே என் உதவியாளரை கூப்பிட்டு தலைவருக்கு ஒரு டைப் பண்ணுன்னு சொன்னேன். உடனே டைப் பண்ணி ரெடியாக வச்சிருந்தாரு. அவர் ஏற்கனவே ரெண்டு படம் கொடுத்தாரு, மறுநாள் கொண்டாந்து கொடுத்தாரு. நான் நேரடியாக அவருடைய அலுவலகத்துக்கு சென்று அவர் புகைப்படம், ஏன் ரெண்டு கண்ணு தெரியல அப்படின்னு கேட்டார். சுகர் என்று சொன்னேன்.